தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 15 நவம்பர் சனிக்கிழமை சரியாக காலை 8 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகம் மற்றும் புதுவையிற்கான வானிலை அமைப்பையும் வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு, சென்யார் புயல் உருவாக்கத்தின் தன்மையும் அதன் மழைப்பொழிவு எப்படி அப்படின்ற மாதிரி இதை நம்ம இந்த அறிக்கையில் பார்த்துடலாம். புயல் உருவாகுமா அல்லது அது தாழ்வு மண்டலமா இல்லை தீவிரமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி, அது எது காற்று அல்லது மழையா அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம இந்த அறிக்கையில் பார்ப்போம். நேற்றைக்கு நம்ம அறிவித்தபடியே தென் மாவட்டங்களில் எதிர்பார்த்த மழைப்பொழிவும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இன்று மதியத்திற்கு பிறகு நாம் அதாவது 2 நாட்கள் உட்புற மாவட்டங்கள் வரைக்குமே தீவிரம் குறைந்து காணப்படுகின்ற வேளையில் நாளைக்கு டெல்டா மற்றும் இன்னும் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு தென் கடலோர பகுதிகளில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்ன அடிப்படையில் தொடங்கப் போகிறது இன்று. இன்றைக்கு மதிய வேளையில் டெல்டா கரைப்பகுதிகளுக்கு, குறிப்பாக டெல்டாவின் தெற்கு பகுதி வரைக்குமே.